ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கை கம்பு ஒரு ரெண்டு மூணு எனக்கு கிடச்சிது. அதை நடுறதை பற்றி தான் இப்போ நான் ஒரு வீடியோ எடுத்து காட்ட போகிறேன். இந்த முருங்கை பக்கத்தில் இந்த முருங்கை கம்பு பக்கத்தில் ஒரு வீட்டில் வெட்டி போட்டிருந்தாங்கங்க. சரி, இதை எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, நான் வந்து எடுத்துகிட்டு வந்து சின்ன சின்னதாக வெட்டி அதை எங்கள் இடத்துல வந்து நட்டு வச்சேன். சரி, எப்படியா வளர்ந்துடும், ஒரு மழைக்கெல்லாம் பெஞ்சிச்சுன்னா வளர்ந்துரும்ன்ட்டு ஒரு நம்பிக்கை. சரி, அதுக்காக ஃபஸ்ட்டு நான் ஒரு சின்னதாக ஒரு குழி தோண்டினேன். அது பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கே தெரியும். உள்ளே ஃபுல்லாக கல்லுங்க, அது எடுக்க முடியல. என்ன செஞ்சேன்னா தண்ணி ஊற்றி ஊற்றி தான் தோண்ட வேண்டியதாக இருந்துச்சு. நம்ம செலக்ட் பண்ண இடம் தப்போன்னு கூட தோணுச்சு. அந்த அளவுக்கு பாறை மாதிரி இருக்கவும் இதில் நட்டாலும் முருங்கை வளருமா அப்படின்னு தெரில. இருந்தாலும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் குண்டை வந்து எடுத்தேன். எடுத்துட்டு அந்த முருங்கையையும் அந்த கணு வந்து செக் பண்ணணும். தலைகீழாக இருந்தால் கொஞ்சம் வளராது. இருந்தாலும் அந்த இதை வந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் அதை நட்டேன். நட்டு மண்ணெல்லாம் நல்லா மூடினேன். ஏன்னா அந்த கணு தலைகீழாக இருந்தால் அது வந்து கொஞ்சம் வளர கஷ்டப்படும்னு ஒரு எண்ணம். அதனால தான் அதை செக் பண்ணி அதை அந்த இடத்துல நட்டிருக்கேன். பார்ப்போம் வளருதா, வேர் வந்து மூவ் ஆகுதா. சில சமயம் கல் அடியில் நிறைய இருந்துச்சுன்னா அந்த வேரெல்லாம் மூவ் ஆகாமல் அப்படியே மேலேயே இருக்கும்போது மரம் வளராது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் என்ன செய்ய, நட்டு வச்சுருக்கிறேன், வருமானு பார்க்கலாம் அப்படின்னு தண்ணியை ஊற்றிட்டு, அதுக்கு முன்னாடியும் ஒரு ரெண்டு கம்பு நான் வந்து புதுசாக நட்டு வச்சேன். அந்த இடத்துலலாம் கொஞ்சம் பரவாயில்ல, பாறை கிடையாது, கொஞ்சம் மண் இலகி வந்துச்சு. சரின்ட்டு அதையும் உங்களுக்கு காட்டலான்னு காட்டேன். ஏன்னா அந்த நான் நடும்போது கேமரா எடுத்துகிட்டு போகல. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி ஒரு முருங்கை நட்டு வளர்ந்துருக்கு. இதில் உள்ள விசேஷம் என்னென்னா, இதை வந்து நான் ஒரு ஆள் வச்சு நடும்போது தலைகீழாக நட்டுட்டாங்க. நடும்போது ஆனால் அது என்ன செஞ்சதுன்னா அப்படியே அந்த கீழேருந்தே கன்று அது வந்து செடி வளர ஆரம்பிச்சிட்டு, தளிர் வந்து கீழேருந்து வந்து சூரியனை பார்த்து மேலே போயிடுச்சுங்க. ஆனால் இது வந்து நட்டது த கணு வந்து கீழே இருந்து தலைகீழாக நட்டு வச்சாங்க. ஆனாலும் முருங்கை வளர்ந்துருச்சு. ஸோ முருங்கை எப்படி நட்டாலுமே வளரும் அப்படிங்கிறது நான் இதிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி பாருங்கள், கிட்டக்க இன்னொரு முருங்கை செடி இருந்துச்சு, அதுக்கு ஒரு விசிட் பண்ணிவிட்டு வந்தேன். ஓகே, எங்களுடைய சேனலை லைக் பண்ணிடுங்க, Subscribe பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்டை கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி.